ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Kamal கூட இவங்க கூட ஜாலியாக சுற்றிட்டு இருக்கார். கமல் வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சார், அது முடியலை. வீட்டுக்கே போய் க பொண்ணு கேட்டார் இவர் ரஜினி சார். ரஜினி சாரே வந்து அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டார். ரஜினி சாருக்கு அந்த ஒரு கருப்பாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிறவங்க ரொம்ப பிடிக்கும். நீங்கள் தொட்டதுக்கெல்லாம் நீங்கள் சினிங்கிட்டி இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வந்து நீங்கள் வீட்டுக்கு போமா அப்படின்னு அனுப்பிடுவாங்க. ஒரே படத்தோடு சரி, சிரிச்சுட்டு எல்லாம் கடந்து போகணும். நீங்கள் யாரை ஏற்றுக்கணும் ஏற்றுக்கலாம், நீங்கள் அதை உங்கள் பொறுத்தது தான். எல்லாம் பணம் தானே சார். பெரிய கிசு கிசும் ஒன்று இருக்குது. தயாரிப்பாளர் வாங்க அப்படின்னு உள்ள உட்காருங்க சார். சரி, நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குனீங்க? இப்போ நான் வந்து பதினெட்டு லட்சம் வாங்கிட்டு இருக்கேன்.
ஸ்ரீதேவிட்டயே?
ஆமாம் சார். நான் இருபது லட்ச ரூபா தந்துடுறேன் ஓவர் நைட். ஒரே இது இந்தாங்கன்னு எடுத்து வச்சுறாரு.
ஆ.
இன்றைக்கி நைட் டிஸ்கஷன் நீங்கள் அந்த கதை இந்த ஹோட்டலில் வச்சுருக்கேன், ஹோட்டலில் வந்து நீங்கள் கதை கேட்டுருங்க நைட்டு. ஓகே போகிறாங்க, கதை கேட்குறாங்க, ஓகேன்றாங்க.
ம்.
மறுநாள் அவர் வீட்டுக்கு ஊருக்கு போயிடுறாரு, இவங்க இப்படி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவ்வளோதான், டிஸ்கஷன் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ம். Behind Talkies நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சாம்ராஜ்யத்தையே வந்து கட்டி ஆண்டாங்க இந்திய சினிமாவில்.
ஆமாம்
அவங்களுடைய மரணம் ஒரு துபாயில் நடந்துச்சு.
ஆமாம், ஆமாம், காஸ்ட்லியான ஊரில் தான் போயிருக்கு அவர்.
யாரும் எதிர்பார்க்காத ஒரு மரணமாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
காஸ்ட்லியான ஊரில் தான் அந்த மரணம் நிகழ்ந்துச்சு. ஆனால் அவங்களுடைய குடும்பமும் சரி, அவங்கள பற்றியும் தொடர்ந்து செய்திகள் வந்து இறந்ததுக்கு பின்பும் செய்திகள் வந்துட்டே இருக்கு.
ஆமாம்
இப்போ தலையை பிடிச்சி நெருக்குன மாதிரி இப்போ திடீர்னு அந்த சொத்துல வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கு சார்.
ஆமாம்
ஒரு தரப்பு நேற்று சென்னையில் வந்து ஒரு நோ நோட்டீஸ் ஒன்று போட்டிருந்தாங்க கோர்ட்டில்.
ஆமாம்.
அது சம்மந்தமாக பத்திரிகையாளர் சந்திப்பு. ஒரு ஒரு பக்கம் அவருடைய கணவருடைய பிரச்சனை. என்ன சார் அவங்களுடைய சொத்து மதிப்பு என்ன, என்ன அந்த சொத்துனால என்ன பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு?
அதாவது ஸ்ரீதேவி எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பல கோடி ரூபா சொத்துள்ள ஒரு பிளாங்க் நோ செக்கு மாதிரி தான், ஒரு தங்க சுரங்கம்.
ம்.
நீங்கள் உரச உரச த சாரி தோண்ட தோண்ட தங்கம் வரும், தங்க சுரங்கத்தை சொல்கிறேன், வேற மாதிரி நினச்சிக்கிட்டீங்க, தங்க சுரங்கம் அது.
ம்.
அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு நடிகைன்னு சொல்லும்போது ஃபேமஸாக இருக்கார் நடிகை அப்படின்னா, நீங்கள் எந்த படத்தில் கௌரவ ஒரு சின்ன ரோல் நடித்தாலும் சரி, ஹீரோயினாக நடித்தாலும் சரி, காசு தான்.
ம். ம். ம்.
ஒரு விளம்பர படத்துக்கும் காசு தான்.
ம்.
ஏறக்குறைய விளம்பர படத்துக்கு உங்களுக்கு அஞ்சு கோடி ரூபா, மூணு கோடி ரூபா அந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தாங்க அவங்க.
ம்.
சினிமாவில் அவங்க வந்து தொண்ணூறுகள்லேயே அவங்க வாங்கின சம்பளம் வந்து உங்களுக்கு இருபது இருபது லட்ச ரூபா அப்போவே.
அப்பா
அப்போ இருபது லட்ச ரூபா அப்படின்னா போக போக அது ஏறிட்டே போயிடுச்சு போயிடுது.
இப்போ கோடிக்கு கணக்கு அது வரும்.
ஆமாம், அது வந்து அதுக்கு அதாவது ஒரு பெரிய மா மா வந்து ஹிந்திக்கு போகும்போது ஹிந்தியில் இவங்களுக்கு யாரும் பெருசாக தெரியாது.
ஆ. ம். ம். ம்.
ஆட்கள் போகிறாங்க, சில பேர் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பிடிமானம் இருக்கணும்.
ம்.
ஒரு நடிகை நீங்கள் போயிட்டீங்கன்னா, இப்போ தெலுங்கில் கூட போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து நாலு குடும்பங்கள் இருக்கும்.
ம். ம்.
அந்த நாலு குடும்பத்தை சேர்ந்த யாரையாவது ஒருத்தர் வந்து நீங்கள் கையில் வச்சுக்கணும்.
அந்த நடிகை.
புரியுது.
அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கும் வந்தால் அதே மாதிரி ஒரு யாராச்சும் ஒருத்தர் அதே மாதிரி குஷ்பு வீர பிடிச்சிருந்தாங்க பிரபுவை. தமிழ்நாட்டில் இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிடிமானம் வேணும் அப்படின்னு. இல்லாட்டி நீங்கள் அதிகாரிகள் அவங்க அவங்க வந்து பணியை வச்சு வேற குனியை வச்சிருவாங்க, வேற மாதிரி பண்ணிடுவாங்க. அதுக்காகவே வந்து யாராவது அங்கங்கே ஒரு ஆட்களை பிடிச்சி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் இவங்க அவங்க போகும்போது உங்களுக்கு போனி கபூர் தயாரிப்பாளராக இருக்கிற இருக்கு இருந்ததுனால ஏற்கனவே அனில் க அனில் குமாரா அனில் கபூர் அனில் கபூருடைய அவர் கூட நடிக்கின்ற மிஸ்டர் மெட்ராஸ் உட்பட சில பேர் படங்கள் படங்கள் பண்ணாங்க.
ஆமாம் அனில்
அவர் கூட நடிக்கும்போது அவருடைய தம்பி கூட ஒன்று இன்னொரு தம்பி கூட கூட நடித்தாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அந்த நட்பு அப்படியே அந்த குடும்பத்தோடு சேரும்போது இவர் வந்து இவர் தயாரித்த சில படங்கள் நடிக்கும்போது அப்படியே ஒரு ஆரம்பித்து அப்படியே அந்த நட்பாக வருது. இவங்களுக்கு ஏதாச்சும் சில டவுட்ஸ்னால் இவர்கிட்ட வந்து கதை கேட்க இது கேட்க இவர் சொல்ல ஆரம்பிச்சு இவராக வந்து வாலண்டியாக வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா ஒரு பொண்ணுட்டை முட்டையிற வாத்து எப்படியாவது யாராவது ஒரு அண்ணான்னு சொல்லுவார் இல்லையா, இந்த கனி எங்கே விழுன்னு தெரியல, என் இதயத்தில் விழுந்தது, என் இதயத்தில் க கனியாக வச்சுன்னா அந்த மாதிரி வந்து அந்த க ஒரு பொன்முட்டை போயிடுற வார்த்தை வந்து யாராவது ஒருத்தர் கையாளணும்னு தெரியும்போது டக்குன்னு இவர் வந்து தன் பக்கம் இழுத்துட்டார். எப்படின்னா அவங்க அம்மா உடல்நிலை சரியில்லாதப்போ அவர் தான் போயிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக வர எல்லாம் பண்ணார். அவங்க அம்மா இறந்தப்போ கூட இவர் தான் கூட இருந்து இதுவெல்லாம் பண்ணார். ஏன்னா அந்த ஏரியாவில் யாரும் இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் இந்த மாதிரி வரும்போது ஈஸியாக வந்து நீங்கள் வந்து சிம்பத்திக்கு அடிபட்டு அடிபட்டு போயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அந்த அஞ்சு நிமிஷத்தில் நிறைய கதைகள் போயிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலாம் குஷ்புக்கும் சுந்தர்சிக்கும் லவ் வந்துடுது. அஞ்சு நிமிஷம் விஷயங்கள் தான் எல்லாமே. அதாவது அந்த அந்த நேரத்தில் நீங்கள் ஆறுதல் சொல்கிற ஆற்றுப்படுத்த ஒரு ஆள் கிடைச்சாங்கன்னா அந்த அந்த ஒன்று அந்த மாறிடுவாங்க சில பேர். அந்த மாதிரி தான் இவங்க வந்து அவருடைய கூட இருந்து இவர் வந்து கால் ஷீட் பார்த்துக்கிறாரு, சம்பளத்தை பேசுகிறாரு, ஒரு பாதுகாப்பாக இருக்கார். அதனால் மற்ற ஆட்களுடைய தொந்தரவு இல்லாமல் இருக்குது. அது அந்த தாதாக்கள் யாருமே வந்து தொந்தரவு பண்ணல, இதெல்லாமே பாதுகாப்பாக இருக்கார். அப்படி அம்மா அப்பா அப்பா அம்மாவை பார்த்துக்கிறாரு, இவங்களும் பார்த்துக்கிறாரு. அதனால தான் இவங்க வந்து அவரோட இருந்தாங்க. அப்படியே கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஏற்கனவே இவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே அவங்களுக்கு ரெண்டு குழந்தையெல்லாம் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்,
அதனால இருந்தது, தெரிஞ்சே தான் நடந்தது. அவர் வந்து ஆற்கனவே ஏற்கனவே வந்து அவர் அதுக்கு பிறகு இப்போ பண்ண படங்கள் பெருசாக போகல. தமிழ்லேயும் ஏதோ ஒரு படம் பண்ணார், பெருசாக போகல. ஆனால் அவருக்கான ஒரு அந்த அவருடைய பின் இவங்களுடைய ஸ்ரீதேவிங்கிற ஒரு பெரிய பொக்கிஷம் இருக்கு இல்லையா, அந்த தங்க சுரங்கத்தை அவர் தன் வசப்படுத்திட்டார், தன் தங்கத்தை வச்சுட்டார் அவர்.
இப்போ இந்த சொத்து பிரச்சனை எப்படி சார் வந்துச்சு ஆரம்பமானது? இப்போ இவங்க யாரு சார்? இவங்க சென்னையில் வந்து நேற்று பத்திரிகையாளர் சந்தித்த அவங்க யாரு சார் இவங்களுக்கு?
இவங்க யாரும் முதலியார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நூறு வருஷம் முன்னாடி அவங்க மா அவங்க தாத்தா வந்து த கொள்ளு தாத்தா யாரோ வந்து நானூறு ஏக்கரை வச்சுருந்தா அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கு பிரிச்சுட்டாரு. அதில் ஒரு இன்னொரு தாத்தா வழியாக தான் இந்த சர சொத்து வாங்கினாங்க. ஆனால் இதில் ஒரு வில்லங்கம் இருக்குன்னு அங்கேயும் அன்றைக்கே தெரிஞ்சது. அதனால் அவங்க வந்து இதை வந்து பதிவு பண்ணல.
நிச்சயம் இந்த பதிவு பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தாங்க.
ஆ ஆ
இவன் அந்த வில்லங்கம் இருக்கிறனால உங்களுக்கு அந்த யாருமே அந்த ஸ்ரீதேவிக்கு அந்த நேரம் இல்லை, அவங்க அம்மாவுக்கும் நேரம் இல்லை, யாருக்கும் நேரம் கிடையாது.
ம் ம்
அது அப்படியே கேப்பில் விழுந்துட்டுருக்கு.
ம்
டக்குன்னு இப்போ இவர் பார்க்கும்போது எங்கெங்கே என்ன சொத்து இருக்குன்னு பார்க்குறாரு இல்லையா, இப்போ இவங்க பேரில் எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கும்போது இது இருக்குது.
ம் ம்
டக்குன்னு வந்து யாரையோ ஆட்களை பிடிச்சி அந்த வந்து இவர் வாங்கிட்டார்.
ம் ஆ ஆ
இத்தனை நாள் வாங்க முடியாது, இப்போ எப்படி வாங்கினாரு? இது வில்ல ஆமாம் வில்லங்கத்தில் இருந்தது எப்படி வாங்க முடிஞ்சது அப்படின்னு இப்படி தூக்கி போகிறாங்க அவங்க.
அப்படிங்கிற ஒரு கே ம் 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 ம்
அதில் தான் இவர் மாட்டிக்கிறார் வந்து. சொத்துக்கள் வந்து அவர் கணவருங்கிற முறையில் அவருக்கு தான் சேரும், ஆனாலும் மகள்களுக்கு சேரும், மகள்களும் அவர் கூட தான் இருக்காங்க.
ம் ம் ம்
ஆனாலும் கூட எப்படி அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. எங்கள் சொ சொத்து வந்து அன்றைக்கி வாங்குறதுக்கு அந்த அந்த அன்றைக்கி ரொம்ப க ரொம்ப கம்மியாக வாங்கியிருப்போம், ஒரு பத்தாயிரரூபா ஐயாயிரரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க, ரொம்ப சீப்பாக தான் வாங்கியிருப்பாங்க.
ம் ம் ஆமாம், ரொம்ப சீப் தானே அப்பலாம். ம்
அதனால் இன்றைக்கி வந்து அது வா இது பண்ணும்போது நீங்கள் ப பத்து பத்திரப்பதிவு பண்ணும்போது அதுக்கான ஏதாச்சும் ஒரு ச கொடுத்துருக்கணும், இவங்க ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு தொகை கொடுத்து இது பண்ணியிருக்கணும்.
ம் ம் ம்
அது ஈஸியாக இருக்குன்னு இவர் வந்து இன்றைக்கி விற்பனை பண்ணால் ஒரு பெரிய அமௌண்ட் வரும்னு சொல்லிட்டு இவரும் அதை இது பதிவு பண்ணிட்டார்.
ம்
அது பதிவு பண்ணி ப பதி ப பத்திரமா பதிவு பண்ணிட்டார்.
ம்
அதை வந்து வச்சு விற்க விற்கலாம். அதில் இப்போ ஏதாச்சும் ஒரு இதில் வந்து நீங்கள் ஒரு இவர்கிட்ட யாராச்சும் ஒரு பெரிய படம் எடுக்கிறதுக்கு ஃபைனான்ஸ் வாங்கினா அந்த ஃபைனான்ஸ் கிட்ட வைக்கலாம்.
ம் ம்
இதுக்கு ஒரு வசதி, ஆமாம் அந்த மாதிரி பண்ணிட்டார் அவர்.
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணிட்டாரு. ஆ ஆ ஆனால் அது ஒரு தப்பான முடிவை போய் நோக்கி விட்டுருச்சே.
ஆமாம், இல்லை அவர் வந்து அவர் என்ன நினைச்சாங்கன்னா அவருக்கு வந்து தமிழ்நாட்டை பற்றி தெரியாதுல்ல சார், எந்தெந்த வில்லங்கமும் இருக்குது.
ஆ ம் ம்
இப்போ விற்கிறவனும் சரி வாங்குறவனும் சரி, நம்ம ஆட்கள் கூட்டிகிட்டு போகிற இவங்களை ஏஜென்ட்டுகளை வந்து சார் எந்த வில்லங்கமும் இருக்காது சார் அப்படிம்பாங்க.
ம் ம் ம்
நீங்கள் நம்பி போய் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு தான் ம மறுநாளே அந்த கத்தி க கழுத்தில் வரும்.
ம்
ஐயோ நாளைக்கு வரைக்கும் ஒன்றும் சொல்லாதீயா நீ அப்படின்னு அவனே சொல்லி வச்சுட்டுருவான்.
ம் ம் ம்
நாளைக்கு வேணால் நீ ஏதாவது கேஸ் போட்டுக்கோ, நானே உன் கூட வருவேன் அப்படிமா.
ம் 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 ம்
அந்த மாதிரி தான் இங்கே வில்லங்க இருக்குன்னு அவருக்கு வந்து தெரியுமோ தெரியாதோ, அது இத்த ஃப்ரீயாக இத்தனை நாள் யாருமே அதை பற்றி ஒன்றும் பேசலைல்ல, பேசு பொருள் எல்லாம் யாரும் இது பண்ணல.
ஆமாம் ஆமாம்.
சரி நம்ம வாங்கி போட்டது மனைவி வாங்கி போட்டது ஓகே, நான் அந்த மனைவி தானே இது பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இது பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
அவர் சாதாரணமாக நடிச்சிருக்கார். அது பார்த்தா அப்படி கிணறு விட்ட பூதம் கிளம்புன மாதிரி அவருக்கு எதிராக கிளம்பு.
இப்போ இதில் அடுத்த கட்டமாக என்ன சார் நகர போகுது, என்ன மாதிரி இருக்கும் இந்த வழக்கு?
இது வந்து ஏதாச்சும் ஒரு தொகை கேட்க கொடுத்து இது சரிப்பட்டு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
கூப்பிட்டு பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி அதுக்குன்னு நிறைய ஏஜென்ட் இப்போ இன்னும் இப்போவே மூவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க நிறைய பேர்.
ம் ம் ம்
மூவ் பண்ணி ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு இவ்வளோ பணம் கொடுத்துட்றேன், நீங்கள் பேசாமல் கேஸ் வாப்பீங்க, ஓ சரி ஓகே அப்படின்னு.
இப்போ ஸ்ரீதேவியோட ஒரு மறுபக்கம் ஒன்று ஒரு ஒரு விஷயம் இருக்கும்ல சார். ஏன்னா அவங்க இவ்வளோ பிர பிரம்மாண்டமாக வந்து ஒரு சொத்து சேர்த்துருக்காங்க அப்படின்னா அதுக்கான ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ஒரு மறுபக்கம் இருக்கும்.
ஆமாம்,
அந்த மாதிரினா அவங்களுடைய முயற்சிகள்லாம் எப்படி சார் இருந்துச்சு?
ஆரம்பத்தில் ஒரு நல்ல நடிகையாக தான் வந்திருப்பாங்க. ஆரம்பத்தில் வந்து நல்ல நடிகை, இவங்களும் நிறைய பேர் விரும்பியிருக்காங்க.
ம் ம்
கமல் கூட இவங்க கூட ஜாலியாக சுற்றிட்டு இருக்கார். கமல் வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சார், அது முடியலை.
ம் ம்
ஸோ இவர் வீட்டுக்கே போய் க பொண்ணு கேட்டார் இவர் ரஜினி சார்.
யார் சார்? ஆ ஆ
ரஜினி சாரே வந்து அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டார்.
உண்மையா சார்? அப்படியா?
உண்மை உண்மை தான் ஆசைப்பட்டார்.
ஆ ஆ
ஏன்னா ரஜினி சாருக்கு வந்து ஒரு கருப்பாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிறவங்க ரொம்ப பிடிக்கும்.
ம்
அது வந்து வெள்ளையாக இருக்கணும் கருப்பாக இருக்கணும் பிடிக்கும்னு நினைக்கிறேன், நான் தெரியல அது.
ம், ம், ம்.
அதனால் வந்து அவருக்கு அந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான இதை பிடிக்கும்.
ம்.
அப்படி தான் லதா அவங்களையும் அதுக்கு செலக்ட் பண்ணுறாரு.
ம்.
ஒரு நான் ஏழு எட்டு மாணவிகளை விட்டு பேட்டி எடுக்க வரும்போது இதில் வந்து இவங்க மட்டும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்காங்களே அப்படின்னு அவங்கள செலக்ட் பண்ணி கல்யாணம் லவ் பண்ணுறாருன்னு வைங்க.
ம்.
அந்த மாதிரி தான் அவர் வந்து அந்த நேரத்தில் வந்து இருபத்தி ரெண்டு படங்களை நடித்தார் ரஜினி சார், ரெண்டு பேரும் ஜோடியாக.
ம். ம், ம்.
ஏன்னா நடித்த முதல் படத்தில் வந்து அதாவது இந்த பதினாறு வயது நிலையில் நடிக்கும்போது இவங்களுக்கு சம்பளம் இருபது ரூபா இருபதாயிரம் ரூபா.
ம். ம்.
ரஜினிக்கு ரெண்டு இரநூத்தம்பது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம்.
ம், ம். ம்.
அதில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பேசி ரெண்டாயிரம் தான் கொடுத்தாரு பாரதிராஜா. இன்னும் ஐநூறுரூவா தரல அவருக்கு, அது கடனில் இருக்குன்னு வைங்க.
ம். ம்.
இவர் கமல் சாருக்கு அப்போ வந்து பதினெட்டாயிரமோ என்னமோ அவருக்கு.
ம், ம்.
அந்த படம் வந்து ரொம்ப குறைஞ்ச ஒரு இதில் தான் பண்ணாங்க, ஒரு அஞ்சு லட்சமோ என்னமோ அதுக்குள்ளே தான் முடித்தாங்க.
பட்ஜெட்டு தான். ம். ம், ம்.
அந்த செல அவங்களுக்கு வந்து அன்னைக்கு வாங்கின சம்பளம் முதல் படத்துக்கு அவ்வளோதான்.
ம், ம்.
அதுக்கு பிறகு படங்கள் ஏற ஏற அவங்களுடைய சம்பளம் ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு சூப்பர் ஸ்டார் இன்னி மாதிரி தான் அவங்க இருந்தாங்க.
ம். ம், ம்.
ரஜினி கமல் ஒரு பெரிய மாசான ஹீரோ கூட நடிக்க நடிக்க அவங்களுக்கு இந்த கிரேஸ் வந்தது.
ம்.
ஒவ்வொருத்தர் அவர் கூட இவர் கூட ஏறக்குறைய ஒரு ப ப இருபது இருபது அவர் கூட இருபத்தஞ்சி இந்த மாதிரி நடிச்சிருக்காங்க.
ம், ம்.
அதை தாண்டி நிறைய பேர் கூட நடிச்சிருக்காங்க.
ம், ம்.
அவங்க கூட நடிக்கணும். இப்போ எப்போ நீங்கள் நயன்தாரா கூட நடிக்க விரும்புகிறது, ஸ்ரீ இவன் மற்ற ஆட்கள்கிட்ட சில பேர் நடிக்க விரும்புவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு கிரேசியான ஒரு இவங்க பவர்ஃபுல்லாக இருந்தாங்க.
ம்.
அந்த கிரேசிக்கு அதுக்காக ஒரு அவங்க பின்னாடி சுற்றின ஆட்கள் நிறைய இருக்காங்க.
ம். நான் கேள்விப்பட்டது என்னன்னா, ஸ்ரீதேவி வர டைம்ல மத்த நடிகைகளுக்கு வந்து ஒரு கலக்கம் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்த மாதிரி சொல்றாங்க.
ம்.
அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
உங்களுக்கு பாலச்சந்தருடைய மூன்று முடிச்சு வரும்போது பெரிய லெவலில் போயிடுது.
ம்.
அதே மாதிரி பதினாறு வயதுல வரும்போது பெரிய லெவலில் போயிடுது.
ம்.
இந்த லெவல்லாம் பார்க்கும்போது அதுக்கு பிறகு ச ரஜினி சார் கூட பண்ணுற எல்லா படமும் சூப்பர் ஹிட்டாக இருக்குது.
ம்.
கமல் கூட வந்து வாழ்வே மாயம் அது இதுன்னு பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போகுது.
ம். ஆ.
அதனால் உங்களுக்கு அந்த கிரேடு தூக்கிட்டே போக அவங்க சம்பளம் ஏறிட்டே போகுது.
ம்.
அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் வேல்யூ வந்தது. அந்த அளவுக்கு அந்த அந்த சமயத்தில் எந்த நடிகையும் வரல.
ம், ம். ம்.
வரும்போது ஜெயசித்ரா வந்தாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு சைடில் போயிட்டே இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்குன்னு சில மார்க்கெட் இது போயிட்டுருப்பாங்க.
ம்.
மற்ற ஆட்கள்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரியாக இருந்தாங்க.
ம், ம்.
இவங்க கொஞ்சம் அந்த யூத்தாக வந்தனால ஈஸியாக வந்து உங்களுக்கு தெலுங்கில் வந்து என்டிஆருக்கு பேத்தியாக நடிச்சிருப்பாங்க, அதே என்டிஆருக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க, சிவாஜிக்கு மகளாக நடிச்சா சிவாஜிக்கு இது நடிச்சிருப்பாங்க, இவங்க எம்ஜிஆருக்கு வந்து சித்தப்பா அப்படின்னு சொல்லி நடிச்சிருப்பாங்க.
ம். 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 ஆ, ஆ.
அப்புறம் ஒரு பெரிய லெவலில் இவங்க வளர்ந்த பிறகு ஒரு மைசூரில் இருக்க ஷூட்டிங்கில் இருக்கும்போது போயிருக்காங்க, போய் பார்த்துருக்காங்க.
ம், ம். ம்.
ஓ நீ தானா என்ன இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்ட, சரி என் கூட நீ எப்போ நடிக்க போகிற அப்படின்னு கேட்டாராம் எம்ஜிஆர்.
ஆ.
நடிக்கிறேன் சார் அப்படின்னு நான் சொ சொல்லிச்சான். சரி சரி போயிட்டு வா நல்லா இரு அப்படின்னாரா.
ம்.
அப்புறம் அப்போது வந்து வளர்ந்து இவர் வந்து அப்போவும் சொல்கிறேன் அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து வளர்ந்து
ம். ஆனா ரொம்ப பிரபலமானவங்க எல்லாத்தோடையும் நடிச்சிருக்காங்க போல.
நடிச்சாச்சு. பிரபலமாக இருக்கிறவங்க நடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த அடுத்தடுத்த கட்டம் போயிட்டு இருக்கும்.
மோஸ்.
அந்த மாசை வச்சு நீங்கள் தெலுங்கு போயிடலாம், தெலுங்கு ஹிந்தி போகலாம், கன்னடா போகலாம், மலையாளம் போயிடலாம், இந்த மாதிரி இதுதான்.
ம். ம், ம். ம், ம். ம். ம்.
இப்போது சில பேர் சூப்பர் ஸ்டார்களுடைய ஹீரோயினாக இருப்பாங்க, மீனா இருந்தாங்க அந்த மாதிரி.
ம். ம், ம்.
இந்த மலையாளத்துலேயும் மம்முட்டி, மோகன்லால், அதுக்கு இதில் கன்னடத்தில் ராஜ்குமார், தெலுங்கில் வந்து என்டிஆர், இவங்க அவங்க இவங்கன்னு போயிட்டுருக்கும்.
ம், ம்.
அது அதனால் அந்த மாதிரி ஒரு வரும்போது உங்களுக்கு உங்களுடைய மார்க்கெட் வேல்யூ பெருசாக இருக்கும்.
ம், ம்,
அது ஃபியூச்சர் ஃபியூச்சரில் ரொம்ப பேசப்படும் அது.
ம், ம்.
இவங்களும் அந்த மாதிரி இருந்ததுனால பிரியா படம் அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செமையாக அவங்க பேசப்பட்டிருக்கும்.
ம், ம், ம்.
அது அவங்களுக்கான கிசுகிசெல்லாம் உண்டு போனது அதெல்லாம் உண்டு. அது வெவ்வேறு கதைகள், அது பெருசாக இருக்கும்.
ம், ம்.
அது அது வெவ்வேறு மாதிரியான கதைகள் தான் உண்டு.
ஆ, ஆ. ஆ ஆதரவும் இருந்துச்சு, விமர்சனமும் இருந்துச்சு.
ஆமாம், இருந்துச்சு.
சரி, இப்போ அதே போல் இப்போ இந்த ஒரு கணவர் செஞ்ச இந்த த ஒரு சின்ன தவறுனால இப்போ இவருக்கு வந்து இந்த வழக்கு வீரியமாச்சுன்னா கைது செய்யணும்னா வாய்ப்பு இருக்கா சார்?
கைது செய்ய வாய்ப்பு இல்லை. அவருடைய அவருடைய கணவர் தானே அவங்க.
ம், ம்.
கணவருங்கிற முறையில் உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. மகள்கள் இருக்காங்க. மகள் தான் அந்த, அதாவது நீங்கள் இதுக்கே ஒன்றும் பண்ணலையே. நீங்கள் அவங்க இறந்தப்போவே வந்து பல பல ப பல விதமாக சந்தேகங்கள் எழுப்பப்பட்டது.
ம். மரணது ஆமாம். ஆமாம், அவங்க இறந்தப்பயே நிறைய சர்ச்சைகள்லாம் தொடர்ந்துச்சு.
ஆமாம்
ஏற்கனவே நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. அந்த பார்ட்டி வீடியோலாம் வெளியிட்டாங்க வேற.
ஆமாம், அதை பற்றி ஒன்றும் இது பண்ணலையே அவருமே.
ஆ.
அதை அது அப்படி பண்ணியிருக்கணும்.
ம்.
அவருடைய மகள்கள் தான் ஏதாச்சும் ஒரு புகார் கொடுத்துருக்கணும், அல்லது அவருடைய சொந்தக்காரங்க யாராவது இந்த மாதிரி புகார் கொடுத்து அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ம், ம். ம்.
அது யாருமே சொல்லலையே.
ம்.
காரணமாக இருந்தாலும் கூட யாரும் சொல்லலை, காரணம் இல்லாவிட்டாலும் சொல்லலை.
ம்.
யாருமே அதை பற்றி பேசவும் இல்லை.
ம்.
இப்போ வந்து யாருமே அவங்க மகள்கள் தான் சொல்லி ஆகணும், எப்படி என் அம்மாவுடைய இது பண்ணி அப்படின்னு.
ம், ம். ம்.
ஆனால் அவங்க வாங்கியிருக்காங்க, அந்த இடத்த வாங்கியிருக்காங்கன்னு இவங்களுக்கு தெரியுது.
ம். ம்.
ஆனால் வந்து அதை வந்து அதில் வில்லங்கம் இருக்குங்கிறாங்க. அந்த வில்லங்கத்தை இவர் கொஞ்சம் சரி கட்டி அதை பத்திரமா பதிவு பண்ணிட்டார்.
இப்போ இப்போ மகளும் ஒரு தந்தை க கஃபூரும் வந்து ஒன்றா தான் இருக்காங்களா சார்?
ஒன்றா தான் இருக்காங்க, தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை.
அவங்க ஏதோ ஒரு படத்தில் நடித்தாங்க, ரெண்டாவது ஏதோ ஒரு படத்தில் நடிக்கிறாங்க.
ஆமாம், ஆமாம்.
அவங்க ஒன்றும் இது கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை.
ம், ம்.
அவங்க அவங்க சேஃபாக ஒரு நார்த் இந்தியன் கேலாவே அப்படியே இருக்காங்க.
ம்.
நார்த் இந்தியன் கேலாக அப்படியே இருக்காங்க.
ம். ம், ம்.
அவங்க எந்த வகையில் அப்பாவை எதிர்த்தும் பேசலை.
ம்.
அப்பாவுடைய இது தானே, நமக்கான சொத்து தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் இருந்துடுறாங்க.
ம். ஆ, ஓகே.
அவங்க யாராவது இந்த மாதிரி பஞ்சாயத்து கிளப்புனா தான் இவருக்கு வந்து பாதிக்கும்.
ம். ம்.
பாதிக்க அப்படியும் பாதி பாதிக்க தேவையில்லை.
ம்.
உங்களுக்கு ஜெயலலிதாவுடைய தம்பி அண்ணன் அண்ணன் மகளா அவங்களே வந்து அவங்க இது கேட்டாங்களே, அந்த போயஸ் கார்டன் கேட்டிருந்தாங்க, தீபா கேட்டாங்க.
ம். தீபா, தீபா, தீபா. ஆ.
அத்தனையும் அவங்க கிட்டே சேர்க்கவே இல்லை.
ம், ம்.
அவங்களுக்கே கொடுத்தாங்க இல்லையா, அந்த இது கொடுக்கப்பட்டது இல்லையா நீதிமன்ற தீர்வு.
ஆமாம், நீதிமன்ற தீர்ப்பு அப்படிதான் வந்துச்சு சார்.
அந்த மாதிரி தான் கொஞ்சம் உங்களுக்கு இவர் கணவராக இருக்கனால இவரை வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம், ம்.
ஏன்னா கூப்பிட்டு ஏதாச்சும் அதுக்கான இது பேசுவாங்க, கம சம் சமரசம் பேசி அல்லது ஏதாச்சும் இது பண்ணலாம்.
ம். இப்போ ஸ்ரீதேவி வந்து அந்த தமிழ் சினிமாவில் வந்து ரசிகர்களிடையே இருக்கட்டும், மக்களிடையே இருக்கட்டும், மறக்க முடியாத சில தருணங்கள் இருக்கும்ல, அது சும்மா நம்ம ரிவைண்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி ஏதாவது தருணங்கள் இருக்கா சார்?
படங்களில் நடிச்சுட்டே போயிட்டு இருந்தாங்க.
ம்.
சில படங்களில் சிலாக்கிச்சு இந்த சீன் நல்லா நடிச்சிருக்கேனா அப்படின்னு கேட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆ.
ரொம்ப வந்து அவங்க பேசக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
ம்.
ஒரு சில நடிகைகள் வந்து சில விஷயங்கள் அசை போடுவாங்க. இவங்களை அசை போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலை.
ம். ம்.
இங்கே இருந்தாங்க. அப்புறம் இது போயிட்டிங்கன்னா ஹிந்தியில் போயிட்டிங்கன்னா பூலோங்கி ராணி ராஜா அப்படின்னு ஒரு படம்.
ம்.
அதுக்கு பிறகு இப்போ ஒவ்வொரு படமும் வந்து போகும்போது முதல்ல வந்து இருபது லட்ச ரூபா ஆரம்பித்து அவங்க சம்பளம் எங்கேயோ போகுது அங்கேயே உங்களுக்கு.
ம். கடைசி காலகட்டங்கள் வரைக்கும் எவ்வளோ சார் உச்சபட்சமாக எவ்வளோ வாங்கினாங்க சார்?
கடைசி காலத்தில் வந்து அவங்க த படங்கள் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
அதுக்கு பிறகு உங்களை அங்கே போயிருந்தால் எப்படியும் ஒரு ரெண்டு கோடி மூ அப்போ வந்து மூணு நாலு கோடி ரூபா வாங்கியிருக்கலாம்.
ம்.
அப்போ வந்து வந்த வளர்கிற காலகட்டம் அது, அதாவது சம்பளங்கள் ஏறுற காலகட்டங்கள்.
புரியுது, புரியுது. ம், ம், ம்.
அதுக்கு உங்களுக்கு வந்து ஹிந்தியில் அதிகமாக கொடுப்பாங்க சார்.
ம்.
ஏன்னா அவங்க வருஷக்கணக்காக ஒரு படத்தை ஆறு மாதம் எடுப்பாங்க, ஏழு மாதம் எடுப்பாங்க.
ம், ம்.
பன்னெண்டு மணிக்கு தான் வருவாங்க மத்தியானம். அதுக்கு பிறகு ரெண்டு ஷாட் மூணு ஷாட் எடுத்து முடிச்சு போயிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
அங்கே ஒரு பெரிய ஆட்களோடு நடிக்கும்போது உங்களுக்கு இதாக ஸ்ரீ இவர் கூட தர்மேந்திரா தர்மேந்திரா கூட நடித்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம். ம், ம்.
அப்புறம் அமிதாப் பச்சன் கூட நடித்தாங்க, ராஜேஷ் கண்ணா கூட நடித்தாங்க, அனில் கூப்பா கபூர், யூத்.
ம். ம். ஆமா, ஓவராலா அந்த பார்டர் ஃபுல்லா கிராஸ் பண்ணி தொட்டு விட்டாங்க.
ஆமாம், அந்த பார்டர் ஃபுல்லாக இது பண்ணிட்டாங்க. அதனால் உங்களுக்கு அங்கேயே வந்து ஒரு அவங்கேயே வந்து தமிழ்நாட்டிலேருந்து போனால் மூணாவது நாலாவது கனவு கண்ணின்னு நினைக்கிறேன் அவங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
சாய்ரா பானு வந்து ஃபஸ்ட்டு மெட்ராஸில் நடித்து அவங்களுக்கு பெருசாக இல்லை போனாங்க.
ம்.
ஆனால் அங்கேயே சூப்பர் ஸ்டார் ஆகிட்டாங்க.
ம், ம். ம்.
அதே மாதிரி ஹேமா மாலினி இங்கே வந்து ஒரே ஒரு பாட்டுக்கு இதில் ஹேமா மாலினிக்கும் ஜெயலலிதாவுக்கு தான் ஒரு போட்டி நடந்தது.
ஆமா.
இந்த இந்த வெண்ணிற ஆடை படமும் அந்த ப இது அதில் வந்து ஹேமா மாலினி தான் நடிக்க வேண்டியது.
ம். ம், ம்.
ஹேமாவுக்கு அந்த டைலாக் டெலிவரி பெருசாக வரல தமிழில் அப்படின்னா அதை தூக்கிட்டு தான் அதுக்கு இவங்களை நடிக்க வச்சாங்க.
ஆ, ஆ.
அவங்க போயிட்டு அங்கே போயிட்டா கனவு கண்ணி ஆகிட்டாங்க.
ம், ம்.
அவங்கள வந்து இப்போ ஏழு எட்டு பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண சுற்றிட்டு இருந்தாங்க.
ம்.
கடைசியில் வந்து தர்மேந்திரா கிட்ட மாட்டினாங்க அவங்க.
ம், ம்.
அந்த மாதிரி தான். அங்கே தெலுங்கில் போகும்போது தெலுங்கில் யாராவது ஒரு த தயாரிப்பாளருடைய கஸ்டடியில் இருக்க வேண்டியிருக்கும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரியெல்லாம் உண்டு.
ம்.
இவங்க அந்த மாதிரி போனாங்க. அவங்க வந்து படங்களுக்கு
இப்போ ஆக மொத்தமா சினிமால ஆபத்தும் இருக்கு, அதிர்ஷ்டமும் இருக்கு.
ஆமாம், நீங்கள் தொட்டதுக்கெல்லாம் நீங்கள் சினிங்கிட்டி இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வந்து நீங்கள் வீட்டுக்கு போமா அப்படின்னு அனுப்பிடுவாங்க. ஒரே படத்தோடு சரி, சிரிச்சுட்டு எல்லாம் கடந்து போகணும்.
ஆ.
நீங்கள் யாரை ஏற்றுக்கணும் ஏற்றுக்கலாம், நீங்கள் அதை உங்களை பொறுத்தது தான்.
ம். ம். ம், ம்.
எல்லாம் பணம் தானே சார், பணம் தான் அதில் உண்டு.
ம், ம்.
அது வந்து ஒரு பெரிய கிசுகிசும் ஒன்று இருக்குது.
ம்.
அது இங்கே நடந்தது தான் இது. அது ரொம்ப இப்போ சொல்லாமா என்னன்னு தெரியல.
ம்.
ஏற்கனவே ஒரு ஒருத்தர் பேசியிருக்கேன்னா, ஒருத்தர் மார்வாடி ஒருத்தர் ஒரு முறை சமையலுக்கு வந்திருக்காரு இங்கே.
ம்.
அப்போ ஹிந்தியில் நடிக்க ஆரம்பித்த நேரம் அப்போது வந்து ஆமாம், அவங்கள பார்க்க வரணும்னு வந்திருக்கார் அவர்.
ஆ, ஆ. இங்க தமிழ்நாட்டுக்கா? ஆ. ஆ, ஆ.
எப்படியாவது பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு காரில் வெளியே நிற்கிறார். உள்ளேவே விடலை யாருமே.
ஆ, ஆ.
சாயந்தரம் மத்தியானம் வரைக்கும் நிற்கிறார், உள்ளவே உள்ள. ரசிகன்லாம் யார் உள்ளே விட போகிறாங்க உங்களுக்கு?
ம்.
தூரத்துலேருந்து நீங்கள் கையை அசைச்சிட்டு போகலாம், அவ்வளோதான்.
ம், ம்.
நிறைய பேர் ஆந்திராவிலேருந்து நிறைய பேர் வந்து இவங்க பானுமதி அம்மா அம்மா மாடியில் நிற்ப இப்படி கையை பாகா உன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு கையசைச்சிட்டு போவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இவன் கையசைச்சிட்டு தான் போக முடியும்.
ம்.
ஆனால் இவர் வந்து முடியலை, பார்க்கல.
ம்.
அப்புறம் தான் டிரைவர் ஒரு ஐடியா சொல்கிறார், சார் தயாரிப்பாளர்னு சொல்லுங்கள் சார், உங்களை உள்ளே உட்கார வச்சு பேசுவாங்கன்ட்டார் அவர்.
ஆ.
நாளைக்கு வாங்கலாம் வரலாம் வாங்க சார்னு கூப்பிட்டு போயிட்டான் அது டிரைவர்.
ஆ.
மறுநாள் போகிறாங்க.
ம்.
மறுநாள் அதேமாதிரி டிப்டாப்பாக வர்றாரு தயாரிப்பாளர். வாங்க அப்படின்னு உள்ளே உட்கார பேசுகிறாங்க. சரி, நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க? இப்போ நான் வந்து பதினெட்டு லட்சம் வாங்கிட்டுருக்கேன்.
ஆ, ஸ்ரீதேவிட்டயே.
ஆமாம், தயாரிப்பாளரில் நீங்கள் டிஸ்கஷன் கதைக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல கதை இருக்குது, இது பண்ணணும் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு.
ம். ம்.
ஓகே ஓகே பண்ணலாம், ஓகே சொல்லுங்கள். நான் இருபது லட்ச ரூபா தந்துடுறேன் ஓவர் நைட், ஒரே இது ஒரே பேமெண்ட்டாக கொடுத்துட்றேன், இந்தாங்கன்னு எடுத்து வச்சுறாரு.
ஆ. ம். ஆ.
இன்றைக்கி நைட் டிஸ்கஷன் நீங்கள் அந்த கதை இந்த ஹோட்டலில் வச்சுருக்கேன், ஹோட்டலில் வந்து நீங்கள் கதை கேட்டுருங்க நைட்டு. ஓகே போகிறாங்க, கதை கேட்குறாங்க, ஓகேன்றாங்க.
ம். ம்.
மறுநாள் அவர் வீட்டுக்கு ஊருக்கு போயிடுறார், இவங்க இப்படி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவ்வளோதான், கதை முடிஞ்சிருச்சு, டிஸ்கஷன் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ம். ம். ம்.
இருபது லட்ச ரூபா அவர் கொடுத்துட்டு டிஸ்கஷன் பண்ணிட்டு முடிஞ்சிட்டு போயிட்டார்.
ம். நடந்த உண்மை சம்பவம்.
உண்மை சம்பவம் இது.
ஆ.
அதை அந்த ப அதை வந்து அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தவர் எனக்கு சொன்னது.
ம், ம்.
அவர் மீடியாவில் இருக்கார்.
ம்.
அந்த பணத்தில் வாங்கின வீடு தான் அங்கே இருக்குது ஒன்று, இதுக்கு பின்னாடி அன்றைக்கி வாங்கின வீடு இன்றைக்கி பல கோடி ரூபாய் இருக்கும் அந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ம்
பேச்சு வாக்கில் என்கிட்ட சொன்னது அவர்.
ம்.
இது வந்து இப்படி சகஜம், இதெல்லாம் சகஜம் இந்த மாதிரி ஆமாம், உங்களுக்கு மார்வாடிகள் அந்த இப்போ இப்போ இல்லை சார், மார்வாடிகள் மா இந்த இங்கே வந்து சினிமாவில் வந்து மார்வாடிகள் தான் முதல்ல வந்து நீங்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க.
ம். சினிமாவில் இப்படியும் நடக்கும். ம் ம் ம்
ஒரு நடிகை நடிகை ஒரு சாதாரண சின்ன நடிகையாக இருந்தாலும் சரி, பெரிய நடிகை ஆனாலும் சரி, முதல்ல அவங்க தான் வீடு வாங்கி கொடுப்பாங்க.
ம் ம் ம்
வீட்டுக்குன்னு ஒரு ரேட் இது இருக்கும். அப்புறங்க உங்களுக்கு ஃபேனா ஃபேனு ஃபேனெல்லாம் போட்டுருவாங்க. அதுக்கு ஃபோன் அவங்கள தான் வாங்கி கொடுப்பாங்க. ஃபேன்லாம் கிடையாது, கோ ஃபோன் உடனே ஃபோன் கனெக்ஷன் அவங்க தான் வாங்கி கொடுத்துருவாங்க.
ம். ம்.
என்னென்னா எல்லாமே அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க.
ம்
ஒவ்வொருத்தர் ஒரு ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்பான்சருக்கு ஏற்ப நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், அவங்களுக்கு கம்பெனி கொடுத்து முடிச்சுக்கலாம்.
ம். ம்
எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகை வந்து ரெண்டே படம் தான் பண்ணியிருந்தாங்க அவங்க.
ம்
செகண்ட் ஹீரோயினாக ரெண்டே படம் தான் பண்ணாங்க.
ம் ம்
அவங்க பார்த்தீங்கன்னா இதில் சாலிகிராமத்தில் க கலைஞர் கருணாநிதி நகர் இது தெரு இருக்கு இல்லையா, நாசர் இருந்தார் முன்ன, அந்த அந்த தெருவில் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இடையில ஒரு ஸ்கூல் பக்கத்தில் ஒரு பெரிய வீடு மாதிரி இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த தெரு. ம்
அந்த வீட்டுக்கு ஒரு நாள் பிறந்த நாள் சார், நாளைக்கு வந்துருங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் வந்து பிஆர்ஓ சொன்னார், நான் போனால் அது சரி சின்ன நடிகை தான், சரி பெரிய பிறந்த நாள்னா ஏதோ பே பேசி பெரிய படத்தில் நடிக்கிறாங்க போல இருக்கு, நாம் போவோம் அந்த நியூஸ் கிடைக்குமே அப்படின்னு போய் பார்த்தா மார்வாடிகளாக வந்து வந்து போயிட்டே இருக்காங்க.
ம். ம். ஆ
மார்வாடிகளாக வந்து வந்து போயிட்டே இருக்காங்க.
ம் ம்
பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வாங்கிட்டாங்க, வாசல் வாங்கிட்டாங்க, மா மா மாதத்தில் ரெண்டு வாட்டி சிங்கப்பூர் போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க பெரிய ஸ்டார் ஆகிட்டாங்க வீட்டில் நடிக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம். ஸ்டார் ஆகிட்டாங்க வீட்டில். அதான் கதை டிஸ்கஷன்ஸ் தான். ஆ ஆ
பணம் பணம் சம்பாதிச்சாங்களோ இல்லை இந்த மாதிரி போயிடும், அவ்வளோதான்.
ஆ ஆ
அதை வந்து அன்றைக்கி வந்து பெரிய பெரிய நடிகைகள் அந்த மாதிரி ஆட் வாங்கின ஆட்கள் வாங்கி கொடுத்த நடிகைகள் தான் இருக்காங்க.
ம். ம்
இப்போது தமிழ்லேயே நடிச்சுட்டு போய் ஒரு ஃபீல்டு அவுட் ஆனால் அதுக்கு பிறகு இருக்காங்க சில பேர் நடிகைகள்.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் வீடு வாங்கி கொடுத்ததெல்லாம் உண்டு.
ம். ம். இது எதார்த்தம் நேச்சர்.
வீடு வாங்கி கொடுத்துரும் எதார்த்தம் அது.
ஆ ம்.
அவனுக்கு தேவை இது, இவங்க இவங்களுக்கு தேவை அவர் அவருடைய வாங்கி கொடுக்குற வீடு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ம்.
இது தவிர்க்க முடியாது தான்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.